சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னமானது ஓ பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் திடீரென்று கூறியிருப்பது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, அவரது ஆதரவாளர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் அடுத்து வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வார். அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடையும் என்பதை தற்பொழுது தொண்டர்களிடம் கூறி வந்தாலும் அது நிச்சயம் நடைபெறாது. ஏனென்றால் தொண்டர்கள் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தான் நம்பியிருக்கிறார்கள். இரட்டை இலை சின்னமும் ஓ பன்னீர்செல்வத்திற்குத்தான் தேர்தல் ஆணையம் கொடுப்பதாக முடிவு எடுத்திருப்பதாக ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் கூறியுள்ளார். இதனால் அதிமுகவில் மீண்டும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மதுரைக்கு வந்த அமித்ஷா அவர்களும் அதிமுகவிற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களது தேவை அவசியம், அவரது ஆதரவு இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது என்பதற்கேற்ப பேசியிருப்பதும் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்களும் எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் அவசியம் என்பது அமித்ஷாவிற்கு புரிகிறது. ஆனால் எடப்பாடிக்கு ஏன் புரியவில்லை? மேலும் ஜெயலலிதா அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதும் சரி, அவரது மறைவிற்கு பிறகும் சரி, ஓ பன்னீர்செல்வம் தான் அதிமுகவின் அடுத்த கட்ட வாரிசாக இருப்பதாக நம்மால் பார்க்க முடிந்தது. கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தில் சசிகலா அவர்கள் எடப்பாடியின் பெயரை உச்சரிக்கவில்லை என்றால் இன்று எடப்பாடி இருந்திருக்கின்ற இடம் கூட தெரியாமல் மாறியிருக்கும். சசிகலா செய்த ஒரே ஒரு தவறு எடப்பாடியை முதல்வராக தேர்வு செய்ததுதான். இன்று வரை அதிமுகவின் நிலைமை மிகவும் மோசமாக மாறியிருக்கிறது. 2 எம்பிக்களை கூட மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்ய முடியாத நிலைமையும் தற்பொழுது அமைந்திருப்பதற்கு காரணம் எடப்பாடியின் திட்டமிடுதல் தான் என்றும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் கூறுவதை முழுமையாக நாம் ஏற்றுக்கொள்ளலாமா? அது சரியாக வருமா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அல்லது எடப்பாடியிடமே அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறுகிறீர்களா என்பதையும் மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அமித்ஷா அவர்கள் கூறுவதை பற்றியான கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.